நம சிவாய்.
சோமந்திரக்காளி தாமரத்தான் குப்பி இருபத்தி ஏழு சமகால நாலு ஜாக்கெட் ஏழு துண்டு மூணு வேட்டி ஒரு கோமணம் வா செம்பக்க ஜிம்பி தாமரத்தான் குப்பி வா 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 நில்லு.
ஏய்
எங்க எங்க
சிசக சிங்கடி சிசக சிங்கடி கிருஷ்ணகிரி பொம்மை கஸ்பக ரஸ்பகத்த கஸ்பக தீபகத்த கதாகாரன் வேற பச்சா அம்மளக்கார பை சுடுகாட்டு முண்டை அப்படியே நில்லு. அம்மனத்தோட வராத. பாட்டி கொடுத்த சித்தாடை இருந்து பட்டாணி வா. காளி சூழி கல்கத்தா வாலி மூணாம் முக்கால் நாரதர் வாசகரம் காளி.
ஏய் சண்டாளா, என்னை விட மந்திரக்காரனா இருக்கிற.
அருமையான மந்திரம்.
என்னென்ன
இப்ப இருந்து நீ ஊமையாக போக கடவாய், ஊமையாக போக கடவாய்.
ஓ
ஏனப்பா?
ஆ ஊமுகா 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 ஆ ஊமுகா ஊமுகா
யாரு? ஆ?
ஊமுகா
நான் ஊம்பிட்டேன். அடிக்கணும் அப்படியே.
ஆ பக்க பக்க
என்ன பக்க பக்கம்
ஊமுகா அக்கா பக்கம் கொக்கா பிங்க பிங்க ஊமுகா
பக்க அட ஊமச்சாட.
ரொம்ப
ஆ ஊமுகா
ஆ, அதுக்கு அதுக்கு
அக்கா பக்கம் கொக்கா பிங்க
ஏய் என்னாச்சு?
நம்ம சாமிங்க ஊமுகா ஊ ஆ ஆ பா பா பக்கா
சாமி ஒன்னும் ஊம்புறதா?
இவர் ரெண்டு பேரும் அண்ணா தான் பிள்ளை.
பக்கா ஆ
ஒக்காவா அப்படின்னா?
இவர் ரெண்டு பேருமே தச்சனு செம்ம ஃபேமஸ் இவரு.
ஏய்
தச்சனு செம்ம ஃபேமஸ் இவரு.
அட சாமி ஊமை பண்ணிட்டாரு.
ஆ
ரெண்டு பேருமே அண்ணா தம்பிள்ளை.
ஊமை, ஏய் ஊமை ஊமை.
ஆ ஊம்ப ஆ ஆ வாய் ஊ வாய் ஊ
சரி, என்ன இங்க கையை கட்டுறேன், இங்க கையை கட்டுறேன். அட ஊமை பண்ணிட்டாரா? சரி சரி இரு, நான் பேசி சொல்றேன்.
ஆ
ஏங்க இவன் செட்டாளுங்களை எல்லாத்தையும் ஊமை ஊமைங்கிறான்.
சிசியா? ஆ,
இவனுக்கு பேசுற மாதிரி கொடுத்துருங்க, வாயில அந்த மாதிரி பேசிட்டோம்.
அப்படியா?
ஆமா
கண்டபடியாக பேசுவாய்.
கண்டபடியா வா அழகா
ஆமா.
ஏய் ஏய் ஏய்
தேவடிய பையனை என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய்
ஏன்டா ஏய் என்ன ஏய் வந்து பாருங்களா தாயலிங்களா விச்சி பெனாத்தி போடுறாமா.
சிசியா,
ஏய் என்ன நினைச்சிட்டீங்க? அவர் சாபம் கொடுத்தது அப்படி கண்டபடி பேச சொல்லி ஆ மூடிக்கிட்டு போடா.
மஞ்சசாரி எடுத்து வந்து
அவன் என்ன நினைச்சிட்டு இருக்க?
மஞ்சசார மஞ்சசாரி.
ஏய் எத்தனை பேர்த்த நான் பார்த்துருப்பேன்.
ஆ
ஆ இல்லைங்களா? ஆ திருட்டு ராசு கேளுங்களா?
யாரப்பா சொல்ற?
ஏதோ கண்டபடி பேச சொல்ல பேசிட்டு இருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
பொறுமை பொறுமை பொறுமை. கடலில் நினைக்கல, அதேதான். ஐயோ, என்னப்பா சொல்ற?
பொறுமையா பேச சொல்லிங்க பாவம்.
அட எப்பயும் போஸ் பேசுற மாதிரி பேசு.
இது கரெக்ட்.
கரெக்ட் ஆயிடுச்சு.
இப்போ கரெக்ட்.
நண்பா,
ஓ
ஆடு அந்த பக்கம் போயிடுச்சுங்க.
போனா நான் திருலோகம் சஞ்சாரியும் நானே.
சாபையை நாடி திரிலோக சஞ்சாரியும் நானே நானே. நாரத முனிவர் வந்து நல்லதோர் கலகம் செய்ய, நாரத முனிவர் வந்து நல்லதொரு கலகம் செய்ய நாரத சிகாமணி.
மணி நாலு மணி.
குருவே.
சிசியா கூறினேனே, உன் செவிகளுக்குள் நன்றாக நுழைந்ததா?
ஓ ஆ இப்ப விளக்கமா சொல்லுங்க. நீங்க பாட்டுல சொன்னது கேட்கல, பாட்டுல சொன்னது கேட்கலீங்க.
நண்பா
ஆ ஏய் யார் அது? ஓட்டவாயா?
நக்கியமானியா?
ஆ நக்கிய நக்கி
யார் இன்னைக்கு?
தெரியல.
எனது பெயரோ மேக வாகனமேறி ஒரு நொடிக்குள் உலகத்தை சுத்தும்.
ஆ ஆ ஆ
எனது பெயரோ நாரத சிகாமணி.
அடடா, நாரத சிகாமணி.
உண்மைதான்.
வணக்கம் குருவே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்ந்திருப்பாய் பல்லாண்டு.
சரி சரிங்க.
ஆஹா, உண்மைதான்.
உங்க பேர் நாரத சிகாமணி, ரைட். உங்க தாய் தகப்பன் யார்?
பெற்றெடுத்த தாய் தந்தையார் என்ன தெரியுமா?
ஆ ஆ
தந்தையாரோ சதிர் முகம் படைத்த பிரம்மதேவனோ தந்தையார்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்ப தாயி?
தாயார் பெயரோ கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய என் தாயார் பெயரோ சரஸ்வதி அம்மையார்.
ஆ ஆ ஓ, சரஸ்வதி தேவி அம்மா வந்து அம்மா, பிரம்மதேவன் உங்க அப்பா, அவங்களுக்கு நீங்க பிள்ளையா?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான் அப்பா.
சரிங்க.
ஆ
சரஸ்வதி பெருமா ரெண்டு பேருமே சாமிங்க.
உண்மைதான்.
அவங்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க எல்லாம் காவி கட்டிக்கிட்டு உத்தராசு போட்டுக்கிட்டு இப்படி கட்டுக்கட்ட நீர் வச்சுக்கிட்டு நாராயண நாராயண ஊர் ஊரா சுத்துவீங்க.
ஆ ஆ வச்சுக்கிட்டு ஏய் நண்பா, கேட்டாயே ஒரு கேள்வி நண்பா,
ஆ என்ன ஆயால போவோம் அம்மால போவோம்
கேட்டா கூட பரவாயில்ல
கேட்டா ஒரு கேள்வினா இப்படி என்ன தப்பா கேட்டுட்டேன்?
நண்பா.
ஆ
கடவுளுக்கு பிள்ளையாக பிறந்து விட்டு நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கிறாயா நண்பா?
ஆ ஆமா. ஆ ஆ சரி.
அது ஒன்றுமல்ல, ஒரு நாள் ஒரு தினத்திலே எனக்கு தினமும் என்ன வேலை?
என்ன வேலை?
தாய் தந்தையருடைய பாதத்தை பணிவது அன்றாட வேலையாகும்.
அது நல்ல பழக்கம் தானே.
உண்மைதான்.
சரி.
காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு தந்தையாருடைய தந்தை தாயாருடைய பாதத்தை பணிவதற்காக நந்தவனம் சென்று நந்தவனத்தில் இருக்கும் பூக்களை பறித்து என் தந்தையாருடைய பாதத்தை பணிவது எனக்கு வழக்கம்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
ஒரு நாள் ஒரு தினத்திலே நந்தவனத்துக்கு போயிருந்தோம்பா.
ஆ ஆஹா ஆ
சரியா? நந்தவனத்துக்கு போகும் தருவாயிலே அருகிலே இருந்த ஆத்தங்கரையில அப்சர மாதர்கள் ஒன்று சொல்லக்கூடிய தேவ மங்கைகள் அனைவரும் குளத்திலே நீராடி கொண்டிருந்தனர்.
ஆ ஆ ஆ அட தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க.
உண்மைதான்.
சரி.
நிர்வாண கோலத்துடன்
வர்ற அம்மனத்தோட வா.
ஏய் நிர்வாண கோலத்துடன் நான் எவ்வளவு மறைமுகமா சொல்றேன்,
ஆ அதான் அதான் எனக்கு ஓப்பனாக பேசினா தான் பிடிக்கும், தெரியும்.
இங்க வா.
ஓ ஏங்க
அப்படி
டேய் மாமன்டா
மார்னிங்
நல்ல வேலை ஆஞ்சு போடல, வாக்கு போட்டிருந்தாங்கன்னா அவ்வளோதான்.
ஆ ரைட். இந்த வாசம் வரல.
நண்பா, ஒரு நாள் ஒரு தினத்திலே தந்தையார் தாயாருடைய பாதத்தை பணிவதற்காக நந்தவனம் சென்று
ஓ சரி. ஆ ஆ
ஆமா படிக்க
நந்தவனத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் அனைத்தையும் பறித்து வந்து தந்தையார் தாயார் பாதத்தை பணிவதற்காக நந்தவனம் போய் சென்றிருந்தேன்.
ஆ சரி. ஆ ஆ
முத்திரே போடாத முசின்னா
வேற துணி கட்டி போட்டு மூடு. தண்ணி பாதை பார்க்காம ஊற்றுருவாங்க.
போன மேலே கொண்டு வந்து ஊத்துறேன்.
ஆ
அப்படி போகும் தருவாயிலே தேவ கன்னிகள் என்று சொல்லக்கூடிய அப்சர மாதர்கள் ஆத்தங்கரையை குளித்துக் கொண்டிருந்தனர்.
ஆ சரி. ஆ ஆ
நானும் காலையில் சென்று மாலை வரை அந்த மங்கைகள் குளித்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்து விட்டிருந்தேன்.
இந்திரா வச்சு மணி மூணு போச்சு.
அடடடடட.
கத்திக்கிட்டே கிடக்கு.
பொம்பளை பிள்ளைங்களாம் தண்ணி ஊற்றிக்கிறதா அதையே வேடிக்கை பார்த்துட்டீங்க.
உண்மைதான்.
சரி.
காலையிலிருந்து சாயங்காலம் வரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ
பார்த்துட்டு நேரம் போனதே உனக்கு ஒண்ணும் தெரியல.
அட என்ன வேலைக்கு வந்து பூ பறிக்க போனதை மறந்துட்டீங்க.
ஆமா, பூக்கள் பறிக்கிறதற்காக வந்தேன்.
சரி. ஆ
ஆனால் நான் மாலையில் வீடு திரும்பினேன்.
சரி.
தந்தை தாயார் கேட்டார், ஏன்னா நாரதா, நீயோ காலையில் சென்றாய், இப்பொழுது மாலைதான் திரும்புகிறாய், என்ன ஆனது என்று கேட்டார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்பா,
பொண்ணா பொண்ணா.
நந்தவனத்திலே ஒரு பூக்கள் கூட பூக்கவில்லை என்று பொய்யானது ஒரு பொய்யை சொல்லிவிட்டேன்.
ஆ அட அப்பங்கிட்ட பொய்ய பேசிட்டீங்க.
உண்மைதான்.
சரி சரி.
நந்தவனத்திலே ஒரு மலர்கள் கூட மலரவில்லை.
ஹாய்.
அதனாலே தான் தந்தையே காலை மாலை பொழுது ஆகிவிட்டது.
ஆ ஆ
அதனாலே தாங்களுடைய பாதத்தை இன்று என்னால் பணிய முடிய பணிய முடியவில்லை என்பதற்காக சொன்னேன்.
ஆ பொய் சொல்லிட்டீங்க. சரி.
ஆமா, என் தந்தையாருக்கு முகங்களோ நான்கு, சதிர் முகம் படைத்த பிரம்மதேவன் என்ன செய்தார்?
ஆ ஆ
நானே திருஷ்டினால் பார்த்தார்.
ஆ
பாப்பா,
ஆ
எல்லாம் ஏடிமா கூதல் கத்துக்கிட்டு தான் படமா தூக்கி அந்த வேணும் இந்த வேணும்.
சரி.
தந்தையார் நாண திருஷ்டியை பார்த்தார்.
ஆ
எப்படி நாரத சிகாமணி காலை பொழுது சென்றார், இப்பொழுதுதான் மாலைதான் வீடு திரும்பி இருக்கிறார்.
ஆ ஆ
என்ன செய்தான் ஏது செய்தான் என்று பார்த்தார்.
ஆ ஆ
அப்பொழுது பார்த்தார், நான் மலர்கள் பொய் சொன்னல, நான் அங்க அந்த அப்சரமாதர்கள் தேவ மங்கைகள் குளிச்சிட்டு இருக்கிறத பார்த்திருந்த எங்க அப்பா நாண திருஷ்டினால் பார்த்து விட்டார்.
ஆமா. ஆ அடா தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, அப்பொழுது என் தந்தையாராகப்பட்டவர் ஆங்கார கோபமாகி, இன்று முதல் நீ ஒரு பொய்ய தினமும் ஒரு பொய்யானது சொல்லாவிட்டால் தோலானது மூட்டை சுமக்கும், தலையானது ஆயிரம் சுக்கங்களாக வெடித்து விடும் சாபத்தை கொடுத்தாரே நண்பா.
சரி சரி. ஆ ஆ ஆ ஓ, ஒரு நாள் ஒன்றுக்கு ஏதோ குசலம் பேசி பொய் சொல்லி ஒரு கலகத்தை உண்டு பண்ணலன்னா தலை
உண்மைதான், ஆயிரம் சுக்களாக வெடித்து விடும்.
அப்படி சாபத்தை கொடுத்துட்டாங்க.
உண்மைதான்.
அப்புறம் என்னாச்சு?
பிறகு நான் என்ன செய்தேன்?
ஆ
என் தா அழுது கொண்டே சங்க துவாரிகை சென்றேன்.
ஆ ஆ சாங்கிரியா?
ஏய், சங்கு துவாரிகை.
சங்கு துவாரகை.
ஆமா, என் தாத்தா
ஆ ஆ
லாரி பட்டறைக்கு போனா அப்படி
இடத்துல உலகத்தின் முதல் கடவுளாக விளங்கி வரக்கூடிய மாயவர் எம்பெருமானிடத்திலே சென்றேன்.
ஆ சரி. ஆ
தாத்தா, என் தந்தையாராகப்பட்டவர் இப்படி எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார் என்று சொன்னார்.
ஆ சரி சரி.
அப்பொழுது பேரா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இப்பொழுதே எனது கையிலே இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலையினை தருகிறேன், அதை உருட்டினால் போதும், உனக்கு எங்கே கலகம், யாரிடத்திலே கலகம் என்று தெரிந்துவிடும் அப்படின்னு எங்க தாத்தா தான்.
ஆ கவலைப்படாத. ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
தாத்தா கொடுத்த கொட்டை.
எங்க தாத்தா கோட்டை,
ஓ, இது தாத்தா கோட்டையா?
எங்க தாத்தா கோட்டை.
ஆமா, அதை பிடிச்சி உருட்டணும்.
தாத்தாவுக்கு இத்தனை கோட்டையா?
சரி, என்னது?
ஆமாண்ணா, அதை பிடிச்சி உருட்டணும்.
தாத்தா கோட்டைங்கிறியா?
அட தாத்தாவுடைய ருத்ராட்ச கொட்டை.
சித்ராச கோட்டையா?
உண்மைதான்.
அதனால ஆ ஆ ஓ, இன்னைக்கு இன்னைக்கு இன்னும் கலகம் பண்ணலையா?
இப்பொழுது நண்பா, ஐயோ நண்பா, என் தலையானது வெடிக்கிறது. கலகம் இல்லையப்பா நண்பா, நீதான் ஏதோ ஒரு கலகம்.
அடாடாடாடா. ஆ.